ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அதிமுக பாஜக கூட்டணி கனவு காணும் பிராமணர்கள் மற்றும் வேறு சிலர், இது நடக்குமா? Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ பாஜகவில் உட்கட்சி தேர்தல் நடந்துட்டு இருக்கு. நான் இந்த வீடியோ எடுக்கிறது ஜனவரி மாதம் நாலாம் தேதி. இன்னும் ஒரு வாரம் இருக்குது பாஜகவில் மாநில தலைவர். நான் அதுக்குள்ளே இப்போ போகல. நான் சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலையை மாற்றிட்டு பல பேர் பல விதமாக மாற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க ஒரு பக்கம். மேலும் பாஜக அதிமுக கூட்டணி நடக்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க, முக்கியமாக பல பிராமணர்கள். ஏன்னா திமுகனா காலங்காலமாக அது ஆன்டி பிராமின் தான். அதனால் அவன் நினைக்கிறது நியாயம்தான். உள்ளபடியே நானும் அதே சமுதாயத்தை சார்ந்தவன் தான். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி உருவாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாய்ப்பே இல்லை. காரணம், எடப்பாடிக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கிறது வட தமிழகம். வட தமிழகத்தில் பாஜக வீக்கு, சென்னை பாஜக கொஞ்சம் ஸ்ட்ராங், அங்கே சென்னையில் ஏடிஎம்கே வீக்கு. எம்ஜிஆர் காலத்துலேயே ஏடிஎம்கே பெருந்தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் மட்டும்தான் அதிமுக பெரிய அளவில் வெற்றி பெற்றது. பெரும்பாலும் சென்னையில் அப்படி இல்லை. அதற்கடுத்து பிஜேபி வீக்காக இருக்கிறது நார்த்தன் தமிழ்நாடு. எது எங்கள் மாவட்டம் ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், அப்புறம் திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம், கள்ளக்கு கள்ளக்குறிச்சி, தருமபுரி இதிலெல்லாம் இங்கே வன்னியர் வாக்குகள் அதிகம். இப்போ அவைகள் பாமக விட்டு வன்னியர் வாக்குகள் பெரும்பாலும் அதிமுகவில் இருக்குது. அதிமுகவில் பெரிய லீடர்ஸாக இருக்கிறது யார்? C V Shanmugam, K P Munusamy, K C Veeramani, Anbazhagan எல்லாம் எங்கள் பகுதியை சார்ந்தவங்க தான். அவங்க எல்லாம் பிஜேபிக்கு எதிராக தான் இருக்காங்க. அடுத்து மேற்கு மண்டலம். மேற்கு மண்டலம் பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக கிருஷ்ணகிரியிலிருந்து திண்டுக்கல் வரைக்கும் எடுத்துக்கணும், பத்து எம்பி தொகுதி. அதில் பிஜேபி பெரிய அளவில் ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கு. பிஜேபி கூட வேலுமணி போன்றவர்கள்லாம் கூட்டணி வைக்க நினைத்தாலும் எடப்பாடி அதே பகுதி அவர் விரும்ப மாட்டார். ஏன்னா எடப்பாடி தொகுதியில் வன்னியர்கள் அதிகம். அவர் எது எப்படி எடப்பாடி பழனிசாமின்னு ஆயிட்டார். அவர் தொகுதியில் கவுண்டர்கள் கம்மி, வன்னியர்கள் அதிகம். அவர் இப்போ கேசி முனுசாமி இந்த லைனில் தான் இருப்பார், கேசி வீரமணி இந்த மாதிரி லைனில் தான் இருப்பாரே தவிர இதுக்கு போக மாட்டார். யார் வேலுமணி, தங்கமணி போன்ற கருத்துக்கு ஆட்கொள்ள மாட்டார். காரணம், அவருக்கு மெயின் வாக்குகள் கிடைக்கும் இடமே வட தமிழகம் தான், கவுண்டர்கள் வாக்கை விட. ஏன்னா அண்ணாமலையே ரெண்டாவது இடம் வந்தார். மேலும் நீலகிரியில் எல்முருகன் ரெண்டாம் இடம் வந்தார். பொள்ளாச்சியில் பிஜேபி ரெண்டாம் இடம் வந்தது. இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது அவருடைய மெயின் பிரதான வாக்கு வங்கி இருக்கிறது வட தமிழகம். அதுக்கடுத்து மத்திய தமிழகத்தை என்றைக்குமே அதிமுக வீக் தான். சவுத்தில் அதிமுக ஒரு காலம் ஸ்ட்ராங் ஆனது, இப்போ ஒன்றுமே இல்லை. தெ தெற்க நாடார்கள் மொத்தமாக அவருக்கு டாட்டா காமிச்சிட்டாங்க. விளைவு கன்னியாகுமரிலாம் படுமோசமான தோல்வி. அந்த மாதிரி இருக்கும்போது அதிமுகவுக்கு பிஜேபி கூட்டணி எந்த விதத்துலையும் ஸ்ட்ராங்காக ஒத்து வராது இப்போதைக்கு எடப்பாடி கருத்துப்படி. மேலே அவர் என்ன நினைப்பார்? இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியெலாம் பிரச்சனை இருக்குது பாருங்கள். இப்போ கூட அவர் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் அறிக்கை சொல்லியிருக்கார், திமுகவுடன் அனைத்து பயணிப்போம், ஆனால் எங்கள் அரசியல் வேறன்னு. காங்கிரஸ் கூட எழுபது சீட் பேசுகிறதெல்லாம் பேச்சு வரும்போது எடப்பாடி விடுதலை சிறுத்தைகள் இருபது சீட்டுன்ற மாதிரிலாம் பேச்சு வருது. அப்படிலாம் பண்ணி அதாவது இந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பாரே தவிர எடப்பாடி பிஜேபி பக்கம் வரமாட்டார். ஏன்னா கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் வாக்கு வராதுன்னு பிஜேபி கூட இருந்தால் அவருடைய கணக்கு அதுதான் இருக்கும்போது பிராமணர்கள் பல பேர் அதிமுக வாக்குகள் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தால் ஜெயிக்கலாம்னு நினைக்கலாம். அதெல்லாம் பகல் கனவு தான். நன்றி, வணக்கம்.